திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் பேசுவார். திராவிட முன்னேற்ற கழகமா? அவர் தான் சீன்லேயே இல்லையே, அவர் தான் களத்தில் இல்லையே, அவர் போய் என்ன திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகன்றீங்களே எப்படி? மீ இரண்டாவது முறையாக தடை, இடைக்கால தடையை உறுதிப்படுத்தியது. அதாவது இந்த நீங்கள் இதை சின்ன சின்னத்தையோ கொடியையோ பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி அதை வந்து நிதிஷ்குமார் அவர்கள், நீதிபதி நிதிஷ்குமார் அவர்கள் ரொம்ப உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் நேற்றைக்கு மோடி அவர்கள் உரையாற்ற இருக்கக்கூடிய அந்த மேடையில் நேற்றைக்கு பாஜகவினுடைய அந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சேலத்தில் கேபி ராமலிங்கம் சொல்லக்கூடிய அவர் கட்சி பாஜகவினுடைய ஒரு நிர்வாகி, அவர் வந்து மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறார், இந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து சார்பாக திரு O pannirselvam அவர்கள் பேசுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த மரியாதையும் அவமரியாதையாக ஆக்கப்பட்டது. அதை எல்லாத்தையும் பற்றி நம்ம பார்ப்போம். ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை முதலமைச்சர் என்ற ஒரு இது கூட இல்லாமல் கேபி ராமலிங்கம் அவர்கள் டக்குன்னு அந்த சில பண்ணதை எல்லாத்தையுமே நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் பாஜகவினுடைய இந்த வேலைகள், அப்பட்டமான வேலைகள், அவர் ஓபிஎஸ் வந்து அதிமுக அதெல்லாம் சொல்கிறால வேற, ஒரு முன்னாள் முதலமைச்சர் பேசும் பொழுது அவருக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, ஒரு நிர்வாகி, நீ ஒரு நிர்வாகி அவ்வளோதான், ஆனால் நீ என்ன பண்ணன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க என்ன நடந்தது அப்படின்ட்டு பார்ப்போம். சேலத்தில் இதோட தொடர்ந்து இந்த மாதத்தில் மட்டும் ஆறாவது முறையாக, ஆறாவது முறைக்கு மேலே நினைக்கிறேன், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த வண்ணமாக இருக்கிறார். அவர் வந்துக்கிட்டே இருக்கார். தேர்தல் வந்து முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்படுது. ஒருவேளை தேர்தல் ஆணையர் மோடி அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர்கள், அமித்ஷாவுக்கும் மோடி அவர்களுக்கும் ரொம்ப நெருக்கமாக, குறிப்பாக அந்த ரெண்டு தேர்தல் ஆணையரும் அமித்ஷாவிற்கு செக்கேர் செக்ரட்டரியாக இருந்தவங்க நினைக்கிறேன் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவங்க உடனடியாக நியமிச்சிருக்கிறாங்க. மோடி அவர்கள் தமிழ்நாடு சுற்றுப்பயணமாக இருக்கும் பட்சத்திலே உடனடியாக தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மோடிஜி வந்திருக்கிறாரு, மோடி நல்லா பண்ணுவார், உடனடியாக மோடிக்கு ஓட்டை போட்டுருங்க, அப்படி போட்டுருங்க, இப்படி போட்டுருங்க, நாட்டத்தை தள்ள துண்டை போட்டு போங்க, அவ்வளோதான். நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் சொல்கிற மாதிரி தான், ரெண்டு முழம் கயிறு வாங்கி ஒத்தத்தில் தொங்கு அப்படின்னு வரல, அது மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, O pannirselvam அவர்கள் நேற்றைக்கு அந்த மேடையில் இருந்திருக்கிறாங்க. அதாவது பாஜகவோடு கூட்டணி வைத்த அத்தனை தலைவர்களும், குறிப்பாக சரத்குமார், O pannirselvam, ஐயா ராமதாஸ் அவர்கள், ஜி கே வாசன், ஜான் பாண்டியன், இப்படி நிறைய டிடிவி தினகரன், இப்படி நிறைய தலைவர்கள் அதில் இருக்கிறாங்க. நேற்றைக்கு கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த தருணத்தில் முதல்ல மோடி அவர்கள் கை கொடுத்ததுலேருந்து போயிடுவோம். மோடி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ராமதாஸ் ஐயா இருக்கிறாங்க, ஜி கே வாசன் பக்கத்தில் இருக்கிறார். வணக்கம் வைக்கும் பொழுது ஜி கே வாசனும் வணக்கம் வைக்க ஏதோ சொல்கிறாரு, ஆனால் கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள்ட்ட போய் கை கொடுக்குற ஒரு தருணத்தை நம்மளால் பார்க்க முடியும். இதில் என்ன நம்மளுக்கு புரிய வருது அப்படின்னா, ஜி கே வாசன் அவ்வளோதான், உனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை அவ்வளோதான் அப்படின்றது மோடி அவர்களே பண்ணிட்டாருன்னு தெரியல. ஐயா ராமதாஸ் அவர்கள் உடனே, ஐயா ராமதாஸ் வந்துட்டீங்களா, எப்படியாவது பாஜக ஜெயிக்க வச்சிருங்க, உங்களால் தான் நம்பியிருக்கோம், பாஜகவுக்கு உங்களால் ஓ அவரே சீன்லேயே கிடையாதுங்க, முடிஞ்சு போச்சுங்க, முடிஞ்சு போச்சு. காலம் முடிந்தவரை மோடி அவர்கள் தூக்கி கொண்டாடுவது ஜி கே வாசனுக்கு ஒன்றும் இல்லை தான். ஆனால் ராமதாஸ் அவர்களை இந்த அளவுக்கு இது பண்ண காரணம் என்ன? ஒரு ஓட்டு வங்கி ஒரு மிக முக்கிய தலைவராக பார்க்கப்பட்டவர், பார்க்கப்படுகிறவர் இல்லை, பார்க்கப்பட்டவர், ஃபாஸ்ட் முடிஞ்சு போச்சு. ஆக இப்போதைக்கு அவருடைய எந்த எடுபடுமா? ஆனால் அவர்களுடைய கட்சியிலிருந்தே இந்த மாதிரி அடமானம் வச்சுட்டாரு கட்சின்ற மாதிரிலாம் பேசிய காணொலிகள், ஆடியோக்கள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது. அந்த தருணத்தில் முதல் இன்சால்ட் ஆயிடுச்சா பாஜக மேடையில் ஜி கே வாசனுக்கு. இரண்டாவது கே பி ராமலிங்கம் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பாஜக மேடையில் அதிமுக தரப்பிலிருந்து சார்பாக திரு மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் பேசுவார் அப்படின்னு சொல்லி முதல் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இதில் ஏன் நம்ம இந்த வீடியோ எடுக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா, அதிமுகவுக்கும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை இது வரைக்கும். ஏன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது உதய உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் எல்லாமே தேர்தல் ஆணையம் வரைக்கும் எடப்பாடி எடப்பாடி தான் அதிமுக, எடப்பாடி தலைமையில தான் அதிமுகன்னு சொல்லி சின்னம் ஒதுக்கிச்சு. அவர் போட்ட ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்கு எல்லாத்தையுமே ஓபிஎஸ் அவர்கள் தோற்று போகிறார். இறுதியாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இரண்டு தேர்தல் அதிகாரிகளும் அமித்ஷா மோடியால் நியமிக்கப்பட்டவர்கள். ஆனால் ஓபிஎஸ் எங்கே தங்கிச்சம் போகிறார் பார்த்தீங்கன்னா மோடி கிட்ட. ஆனால் மோடி அவர்கள் ஓபிஎஸ் நம்ம கிட்ட தானே இருக்காரு, எடப்பாடி வரமாட்டாரு. ஏன்னா தொடர்ந்து ஜெயலலிதாவை வந்து ஒரு மேடையில் புகழ்ந்துகிட்டே இருக்காரு. அதிமுகவினுடைய ஓட்டை வந்து பாஜகவிற்கு விழ வைப்பதற்காக மோடியினுடைய இதுவும் ஒரு சூழ்ச்சி நாடகம். மக்களே ரொம்ப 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 தெளிவாக இருங்க, ரொம்ப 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 சிந்தித்து வாக்களிங்க. மோடியினுடைய ஒரு நாடகத்தில் இதுவும் ஒரு நாடகம். ஸோ நம்மெல்லாம் ரொம்ப தெளிஞ்சிருக்கணும். தொடர்ந்து அந்த மேடைகளில், தமிழ்நாடு மேடைகளில் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் தொடர்ந்து முழங்கிக்கிட்டே இருக்காரு மோடி அவர்கள். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் ஏதோ ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாங்க எடப்பாடிக்கு, நீ வரலை அப்படின்னா உன்கிட்ட இருந்து கட்சியும் பிடுங்க முடியும், உங்ககிட்ட இருந்து சின்னத்தையும் பிடுங்க முடியுன்ற ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாங்களோ எடப்பாடிக்கு அப்படின்ற ஒரு டவுட்டு எனக்கு வந்தது. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா சம்மந்தமே இல்லாத ஆட்களை அவர் வந்து வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்து ச பல சட்ட போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்பயும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தான் அப்படின்னு சொல்லி பாஜக மேடையில் முழங்குறாங்க அப்படின்னா அண்ணாமலை இருக்காரு, ஏன் மோடி அவர்களுக்கும் வரும் அந்த தருணத்தில் பேசுகிறாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று ட்விஸ்ட்டு இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. தேர்தல் ஆணையம் நினச்சா என்ன வேணா பண்ணலாம். தேர்தல் ஆணையர் யாரு? அமித்ஷா, மோடி அவர்களுக்கு மிக மிக நெருக்கமானவர்கள். இவர்கள் சொல்வதை தான் இந்த இருவரும் கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எடப்பாடி கிட்ட அந்த சின்னத்தை கொடுக்காத ஓபிஎஸ் ஓபிஎஸ் கிட்ட சின்னத்தை கொடு அப்படின்னா முடிஞ்சு போச்சு வேலை. அந்த ஒரு நோக்கத்திற்காக தான் இவ்வளவு நாள் O pannirselvam அவர்கள் ஒரு மிக முக்கிய பொறுப்புள்ள தமிழ்நாட்டில் இருந்தவர், ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் வகித்தவர். அதெல்லாம் தாண்டி எனக்கு என் மரியாதை முக்கியம் இல்லை, எனக்கு வந்து கட்சி வேணும், எப்படியாவது கட்சி கொடுத்துருங்க, நான் உங்கள் காலடியிலே இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவு நாள் இருந்தாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருதுங்க. அப்படின்னா பேசுகிறாரு, ஓகே, அவங்க ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி ஆப்போசிட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, மைக்கில் பேசும்போது அந்த பாதையில் யாராவது உட்காந்துருப்பாங்க அவ்வளோ. O pannirselvam அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மிக மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர், நிதியமைச்சராக இருந்தவர், இப்படி மிக மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர் ஒரு கேபி ராமசாமின்னு நினைக்கிறேன். அவர் யாருங்க? அவர் கேபி ராமலிங்கம் யார்? அவர் டக்குன்னு மைக்கை பிடுங்கி பேசிகிட்டே இருக்கும். ஒரு ஒரு அவமரியாதையாக தெரியலையா? அண்ணே ஒரு நிமிஷம் ரெக்வஸ்ட் பண்ணுறது வேற, அண்ணா நீங்களே சொல்லுங்கன்னு சொல்கிறது வேற. ஆனால் டக் பேசிக்கிட்டே இருக்காரு இவ்வளோ டக்குன்னு மைக்கை பிடுங்கி இந்த மாதிரி மோடி வராரு, இந்த மாதிரி பாதையில் உட்காராதீங்கன்னு சொல்லி எவ்வளோ ஒரு அபட்டமான ஒரு செயல் இது. மேடையில் வைத்து அசிங்கப்படக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு O pannirselvam அவர்கள் சென்றிருக்கிறார். இப்படி போய் தான் அந்த ஓட்டு உங்களுக்கு வேணுமா, அந்த சின்னம் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத என்னோட கேள்வியாக இருக்குது. ஒரு முறை பண்ணார், மீண்டும் அப்படியே பார்த்துட்டு பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, என்னடா அவர் இந்த அளவுக்கு இறங்கி போகிறாரே. ஏன்னா ஒன்றே ஒன்று, என்றைக்குமே விட்டு கொடுக்குறவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் விவகாரத்தில் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாரு. இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ஆனால் இவ்வளோ பொறுமையாக டீல் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? எனக்கே வியந்துட்டேன். யாராக இருந்தாலுமே அந்த டைமில் கோவப்பட்டுருவாங்க. நீ ஒரு சாதாரண நிர்வாகி, என்ன பொறுப்பில் இருக்குன்னு கூட தெரியாது. கேபி ராமலிங்கன்றது யாருன்னே தெரில இன்ன வரைக்கும், எனக்கு கூட என்ன பொறுப்பில் இருக்காருன்னே தெரில. ஆனால் சடார்னு மைக்க பிடுங்கி ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு ஒரு இரண்டு வருடம் இரண்டு ஆட்சி முறையில் நிதி அமைச்சராக இருந்தவர், எப்படி இப்படி பண்ண முடிந்தது அப்படின்றது தெரியல. அப்போ ஓபிஎஸ் அவர்களை அவர்கள் என்ன மாதிரி வைத்திருக்கிறாங்க? ஓபிஎஸ் இருந்தால் முக்கத்தோட முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் ஓபிஎஸ் வச்சுருக்காங்களோன்ற ஒரு கேள்வியும் எழும்புது. ஸோ ஓபிஎஸ் அவர்களே, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய இந்த மரியாதைக்கு ஒரு அபத்தமாக ஒரு செயல் வந்து பாஜக மேடையில் நடக்குது அப்படின்னா நீங்கள் தான் அதை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு ஏதாவது யோசிச்சு பாருங்கள். அதாவது பரவாயில்லைங்க, மூணு அடுத்து இரண்டாவது முறையும் பண்ணுறாரு, டக்குன்னு மோடி என்ட்ரு ஆகிட்டார் போல, மைக்கு பிடிங்க, நன்றி நன்றி. எப்படிங்க அது? இது ரொம்ப ஒரு மாதிரி இன்சல்ட்டு. ஒரு மிக மிக முக்கியமான நபரை, மிக மிக அதிகாரத்தில் இருந்த நபரை இப்படியா யூஸ் பண்ணுவது? அப்போது மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் இதை நன்கு உணரணும். பாஜகவிற்கும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் உங்களுடைய ஓட்டு தான் தேவையே தவிர, நாங்கள் எப்படியோ ஆட்சிக்கு வரணுமே தவிர, நீங்களோ உங்கள் கூட இருக்கிற ஆட்களோ நீங்கள் வகித்த பதவியோ எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு நேத்தி பாஜக மேடையில் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்களுக்கு நடந்த அந்த செய்தி நம்மளால் பார்க்க முடிகிறது. எப்படிங்க பேசிட்டே இருக்கும்போது அண்ணா முடிங்கண்ணே முடிஞ்சு மோடி வந்துட்டாருன்னு சொல்கிறது வேற, டக்குன்னு மயக்க பிடிங்க நன்றி நன்றி, எவ்வளோ ஒரு அப்பட்டமான செயல்.
உங்களுடைய நாடகம் மேடைக்கு மேடை பழிக்கிறது. இந்த மன்னிக்கணும், ரொம்ப கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துறது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்த மனுஷன், தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதியமைச்சராக இருந்த மனுஷன், அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையா? இப்போ எம்மாத்திரம் டிடிவி தினகரன், ராமதாஸ், ஏன் சரத்குமார், ஜான் பாண்டியெல்லாம் எம்மாத்திரம் சொல்லுங்கள்? ஜி கே வாசல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நேற்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னார், ஒவ்வொரு கட்சியாக கூட்டணிக்கு அழைப்பாங்க, அப்புறம் அந்த கட்சிக்குள்ளே ஊடுருவாங்க, ஊடுருவி அந்த கட்சியை வந்து அப்படியே காலி பண்ணி அந்த கட்சி ஆட்களை தன்னோடு இழுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக பாஜகண்ட அறிவிச்சு போயிடுவாங்க. நீங்கள் அதே மாதிரி தான் அதிமுக நடந்துக்கிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் மீண்டும் மீண்டும் நல்லா கொஞ்சம் யோசிங்க. கூட்டணி தர்மத்திற்காக எதையும் விட்டு கொடுத்துடாதீங்க. இந்த தேர்தலுக்காக கூட்டணி அவ்வளோதானே தவிர மற்ற எதுவுமே கிடையாது. மோடி மேடையில் மோடி பேச வருவதற்கு முன்பாகவே ஓபிஎஸ் அவர்கள் நடந்ததை நம்ம எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன். O pannirselvam அவர்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டான்னு தெரில. ஆனால் வெளியிருந்து பார்க்கும் பொழுது ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவ்வளோதான், எனக்கு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இது போல் நடக்கிறது ஏற்றுக்க முடியாது அப்படின்றத என்னுடைய ஒரு விமர்சனமாக வைக்கிறேன். என்னுடைய கருத்தாக கூட இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோட வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் ஜோஸ்வா. நன்றி, வணக்கம்.